வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பயிற்சி பார்த்தீங்கன்னா நம்ம பார்க்கக்கூடியது சக்கரவியாதிக்கு உண்டான முக்கியமான பயிற்சிகளும் ஆசனாசும் நம்ம பார்க்கலாம். சக்கரவியாதியை பொறுத்த வரைக்கும் நம்ம ஆசனம் செய்யும் பொழுது அது கட்டுப்பாட்டில் கொண்டு வரக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதுல கட்டுப்பாடுன்னு பார்க்கும் பொழுது உணவு முடிந்த அளவுக்கு, அதாவது இனிப்பு கலந்த உணவுகளை தவிர்ப்பது நல்லது. பழங்கள் பார்க்கும் பொழுது மாம்பழம் எடுப்பது தவிர்க்கப்பட வேண்டும். அதே போல சப்போட்டா எடுக்க வேண்டாம். உங்களுக்கு காய்கள்னு பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு எல்லா காய்கறிகளும் எடுக்கலாம், அதுல தவறு என்பது கிடையாது. பழங்களை மட்டும் அந்த இது போல சில வகை பழங்களை தவிர்ப்பது நல்லது. இதுல நம்ம எடுக்கக்கூடிய வகைகள்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் எடுத்துக்கொள்ளலாம், அதே போல முருங்கைக்கீரை எடுத்துக்கலாம், கோவக்காய் எடுத்துக்கலாம். கொய்யா பழமாவும் இருக்கக்கூடாது, காயாவும் இருக்கக்கூடாது, நடு ஸ்தானத்துல இருக்கக்கூடிய நிலையை எடுக்கலாம், தப்பு இல்லை. பப்பாளி எடுக்கலாம். நாட்டு மருந்து கடைகளில் பார்த்தீங்கன்னா சக்கரைக்குள்ளி பவுடர்னு சொல்லிட்டு இருக்கும். இதுல காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை, ஒரு அரை ஸ்பூன் உணவுக்கு முன்பாக எடுக்கலாம், தப்பு இல்லை. இது போல எடுக்கும் பொழுது உங்களுடைய சர்க்கரை வியாதி என்பது கட்டுப்பாட்டில் வரக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். அதே போல நீங்க அலோபதியில மருந்துகள் எடுப்பதா இருந்தாலும் தவறு என்பது கிடையாது. நம்ம இப்ப ஆசனம் செய்யும் பொழுது உங்களுடைய சர்க்கரையுடைய லெவல் குறையுது என்ற ஒரு பட்சத்துல மாத்திரைகளை நீங்க எடுக்கக்கூடிய அந்த மருந்துகளை உடனே ஸ்டாப் பண்ண வேண்டாம். உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு படிப்படியாக குறைப்பது என்பது நல்லது. இது டயபெட்டிக்கு மட்டும் நான் சொல்லல, எல்லா மருத்துவத்துக்கும், அதை நம்ம சொல்லக்கூடிய எல்லா டிசீஸ்க்கும் நீங்க மருந்துகள் எடுக்கக்கூடிய நிலையில அந்த நோய் என்பது கட்டுப்பாட்டில் வரும்பொழுது மருந்துகள் உடனடியாக நிறுத்துவது தவறான ஒரு விஷயம். உங்களுடைய மருத்துவருடைய ஆலோசனை கேட்ட பிறகு படிப்படியாக நிறுத்துவது என்பது சிறந்த ஒன்று. இப்போ நம்ம அதற்குண்டான ஆசனத்தை நம்ம பார்க்கலாம். உணவு உண்ட பிறகு செய்வதென்றால் ஒரு 3.5 மணி நேரம் கழித்த பிறகு செய்யப்பட வேண்டும். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் செய்வது வேண்டாம். உங்களுக்கு ஏதாவது அதாவது உடல் ரீதியாக சர்ஜரி நடந்திருந்தால் டாக்டருடைய ஆலோசனை கேட்ட பிறகு செய்வது நல்லது. இப்போ நம்ம பயிற்சியை பார்க்கலாம். இது போல நம்ம ரைட் டவுன் பண்ணிக்கிறோம். ரைட் டவுன் பண்ணிட்டு கையை இப்படி கொண்டு வரோம். கையை இப்படி கொண்டு வந்துட்டு ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். மேல போகும்பொழுது மூச்சு காத்து இழுப்போம். இங்க டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும்.
உங்களால எந்த அளவுக்கு ரைஸ் பண்ண முடியுதோ செய்யலாம், தவறு இல்லை. இப்ப ஆசனத்துக்கு வரும் பொழுது இது புஜங்காசனம். கையோட கொண்டு வரும், அதுக்கப்புறம் லெஃப்ட் ஹேண்டை கொண்டு வரும். சற்று உயர்த்தினால் போதும். உங்களுடைய எல்போ வந்து உடம்பு ஒட்டினார் போல இருக்கணும். உங்களுடைய கால்கள் இரண்டும் ஒன்றா சேர்ந்து இருக்கும். இந்த நிலையை ரைஸ் பண்ணா போதும், ஃபுல்லெல்லாம் உயர்த்த வேண்டாம், இந்த நிலை போதும். இதுல செய்யும் பொழுது இந்த இடத்துல நல்ல வைப்ரேஷன் உங்களுக்கு தெரியும். இது சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, முதுவலிக்கு நல்லதுன்னு சொல்லலாம். உடல் பருமன் குறையும், ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு நல்லது. ஒரு 25 எண்ணிக்கை இந்த நிலையில நம்ம அப்படியே இருக்கலாம். சாதாரண மூச்சு ரிலீஸ் பண்ணும் பொழுது ஸ்லோவா டவுன் பண்றோம். இப்போ லெஃப்ட் ஹேண்டை ரிலீஸ் பண்றோம், அதுக்கப்புறம் ரைட் ஹேண்ட். இப்போ நம்ம பார்த்த ஆசனத்தோட பெயர் புஜங்காசனம். அதாவது புஜத்தை மேல உயர்த்தி செய்வதனால புஜங்காசனம் சொல்லலாம். இன்னொன்னு நல்ல பாம்பு படம் எடுக்கின்ற தோற்றத்துல இருக்கிறதுனால இதற்கு புஜங்காசனம் சொல்லலாம். இது செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் பார்க்கும் பொழுது உங்களுடைய புஜத்தை வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். உங்களுடைய கை மூட்டுக்கு நல்லது, அதே போல மணிக்கட்டு பகுதிக்கும் நல்லதுன்னு சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு நம்ம இந்த ஸ்தானத்துல போகும் பொழுது இந்த பகுதி விரிவடைகிறது, பின் ஸ்தானத்துல இருக்கிற ஸ்தானம் சுருங்கப்படுகிறது. அப்போ இந்த பகுதி விரிவடையும் பொழுது நுரையீரலுக்கு நல்லது, அதே போல இருதயத்துக்கு நல்லதுன்னு சொல்லலாம். ஆஸ்மாக்கு, வீசிங்க்கு, சைனஸ்க்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். பின் ஸ்தானத்துல இந்த இடத்துல, அதாவது நம்ம L4 L5 ஸ்தானத்திலையும் ஒரு ப்ரெஷர் என்பது கொடுக்கப்படுகிறது. இதுல முதுவலிக்கு ஒரு நல்ல பயிற்சியா பார்க்கலாம். அதே போல டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களை பொறுத்த வரைக்கும் அந்த பிசிஓடி பிரச்சனைக்கு மிக சிறந்த கருப்பையை வலுவளிக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். இதுல செய்ய வேண்டாம் அப்படி பார்க்கும் பொழுது அடிமுதுகு வாயு பிரச்சனை இருந்தால் இந்த பயிற்சி என்பது செய்ய வேண்டாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். காலையில ஒரு தடவை, சாயந்தரம் ஒரு தடவை. இதுல 25 எண்ணிக்கை என்பது அந்த நிலையில இருக்கும் பொழுது 1 2 3 இந்த எண்ணிக்கையில தான் இருக்கணுமே தவிர 25 தடவை என்பது அப்படி கணக்கு கிடையாது. இதுல 25 எண்ணிக்கை என்பது அதே நிலையில இருந்து உங்களுடைய எண்ணிக்கை எண்ணக்கூடிய ஒரு நிலைதான். இதுல 2 சுற்று என்பது ஒரு சுற்று முடித்த பிறகு அடுத்தது இரண்டாவது ஒரு சுற்று செய்வதுதான் 2 சுற்றுகள். இதுல 25 எண்ணிக்கை சாதாரண மூச்சு. இப்போ அடுத்த பயிற்சி என்பதை நம்ம செய்யலாம்.
இப்போ நம்ம இந்த நிலையில இருக்கோம். இந்த நிலையில இருந்துட்டு ஒரு காலை பெண்ட் பண்றோம். இப்போ ரைட் லெக்கை பெண்ட் பண்ணி கொண்டு வந்துட்டோம். இப்போ ஒரு வார்ம் அப் செய்யறோம். ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். இதுவும் ஃபார்வர்டை டவுன் பண்ணும்போது மூச்சு காற்று வெளியில வரும். பின் சாணத்துல போகும்போது மூச்சு காற்றை இழுக்கப்படுகிறது. எந்த ஆசனம் செய்யும் பொழுதும் உடலை தளர வைக்கக்கூடிய ஒரு பயிற்சி செய்த பிறகு அந்த ஆசனம் செய்வது என்பது நல்லது. இப்போ ஆசனத்திற்கு போலாம். கைகள் இப்படி கொண்டு வரோம். கைகள் கொண்டு வரும்பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம். டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். திருப்பி அப் பண்ணும்போது மூச்சு காத்து இழுப்போம். இங்க டவுன் பண்ணும்போது மூச்சு காத்து வெளியில வரும். இப்போ இன்னொரு கால். இதுல எனக்கு இந்த அளவுக்கு கையை கொண்டு போக முடியலன்னா இந்த அளவு செய்தால் போதும். ஆரம்பத்திலேயே கஷ்டப்பட வேணாம். உங்களால எந்த அளவுக்கு முடிகிறதோ அந்த அளவுக்கு செய்தால் போதுமான ஒன்று. இப்போ ஆசனத்துக்கு வரோம். இப்போ ஆசனம் செய்யும் பொழுது எனக்கு இங்க பிடிக்க முடியல அப்படின்னா இந்த இடத்துல பிடிச்சால் போதுமான ஒன்று. இந்த அளவு போதும். ஒரு 25 எண்ணிக்கை சாதாரண மூச்சு அப்படியே இருக்கலாம். உங்களுக்கு நல்லா பிடிக்கிற போல இருந்ததுன்னா கையை இப்படி கொண்டு வரலாம், தவறு இல்லை. இப்போ இந்த ஆசனத்தோட பேர் வந்து ஜானு சிரசாசனம். இது முதல்ல ஒரு வார்ம் பார்த்தோம், ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். அதன் பிறகு ஆசனம் என்பது செய்யலாம். இதுல 2 நிலையா பார்த்தோம். அதாவது உங்களால முடியலன்னா உங்களால ஃபுல்லா உங்களுடைய காலை பிடிக்க முடியல அப்படின்ற ஒரு பட்சத்துல, இப்போ உதாரணத்துக்கு என்னால இந்த அளவு பிடிக்க முடியல அப்படின்னா இந்த அளவுக்கு பிடித்தால் போதுமான ஒன்று. ஃபார்வர்ட்ல டவுன் பண்ணும்பொழுது கூட இந்த அளவு போதும். ஃபுல்லாலாம் பெண்ட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. டே பை டே போக போக உங்களுடைய நிலை என்பது கொண்டு வரலாம்.
இதுல செய்யும் பொழுது உங்களுடைய மெமரி பவர் இன்க்ரீஸ் ஆகும். உடல் பருமன் நன்றாக குறையக்கூடிய ஒரு நிலையை பார்க்கலாம். சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது. யூட்ரஸுக்கு ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக பார்க்கலாம். பெண்களுக்கு மிக சிறந்த ஒரு பயிற்சி. அதே போல கிட்னிக்கு ரொம்ப நல்லது. அதே போல கிட்னில வந்து ஸ்டோன் இருந்ததுன்னா உடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். நுரையீரலுக்கு நல்லது, இருதயத்துக்கு நல்லது. இதுல முதுகு வலி பிரச்சனை இருந்தால் இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். ஒரு 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். இது வந்து சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். கண் பார்வை தெளிவு அடையக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இப்போ மூன்றாவதா ஒரு பயிற்சி என்பது நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம மூன்றாவது பயிற்சி பார்க்கலாம். கால்களை இது போல மேல உயர்த்துறோம். உயர்த்திட்டு மேல இது போல கொண்டு வரோம், போதும். இதுல ஒரு 10 எண்ணிக்கை செய்யலாம். போகும்பொழுது மூச்சு கத்தை இழுப்போம், இங்க வெளியில வரும். கால்களை கீழே டவுன் பண்ண வேண்டாம். ஒரு 10 எண்ணிக்கை. இப்போ ஆசனத்துக்கு வரோம். இது போல காலை கொண்டு வந்துட்டு கைகள் இப்படி லாக் பண்றோம், போதும். சாதாரண மூச்சு ஒரு 25 எண்ணிக்கை நம்ம அப்படியே இருக்கலாம். இதுல செய்யும் பொழுதே உங்களுக்கு இந்த இடம் நல்ல அழுத்தம் கொடுக்கும். 2 சுட்டுகள் செய்யலாம். இதுல உங்களுக்கு கல்லீரல், மண்ணீரல், பித்தப்பை ஸ்ட்ரென்தன் கிடைக்கும். உடல் பருமனுக்கும் நல்லது, சக்கரவியாதிக்கும் ரொம்ப நல்லது, யூட்ரஸ்க்கு ரொம்ப நல்லது, கிட்னிக்கும் ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். ரிலீஸ் பண்ணும் பொழுது இப்போ நம்ம பார்த்த ஆசனத்தோட பெயர் ஹர்த்த ஆலாசனம். அப்படின்னா ஏற்கலப்பையுடைய பாதி நிலை இருப்பதனால இதற்கு இந்த பெயர்னு சொல்லலாம். இது செய்வதனால, இந்த ஆசனம் செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள்னு பார்க்கும்போது சக்கரவியாதிக்கு ரொம்ப நல்லது, உடற்பருமனுக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்லலாம். யூட்ரஸ்க்கு மிக சிறந்த ஒரு பயிற்சி, கிட்னிக்கும் ரொம்ப நல்லது. கிட்னியோட ஸ்டோனை உடைக்கக்கூடிய ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியா பார்க்கலாம். பெண்களுக்கு டெலிவரி ஆன பிறகு ஏற்படக்கூடிய அந்த வயிறு உபசத்தை சரி செய்யக்கூடிய ஒரு நிலை. இதுல உங்களுக்கு அப்பண்டிஸ் ப்ராப்ளம் இருந்தால் இந்த ஆசனம் என்பது செய்ய வேண்டாம். தாராளமா இது 25 எண்ணிக்கை நம்ம 2 சுற்றுகள் செய்யலாம். நம்ம இத இப்ப செஞ்ச இந்த 3 ஆசனமும் 3 பயிற்சிகளும் தாராளமா செய்யலாம். இதுல எது உங்களுக்கு ஈஸியா இருக்கோ அந்த பயிற்சி என்பது செய்யலாம், தவறு என்பது கிடையாது. இதுல படிப்படியா அவங்க செய்ய செய்ய அந்த சக்கரவியாதி என்பது குறையக்கூடும். நன்றி, வணக்கம்.